முக்கியமாக நீர் ஆகாரம் நம்ம சாப்பிடலாமா? நீர் ஆகாரம் எப்படி சாப்பிடணும்? இது பொதுவாகவே நம்ம உடல்ல உஷ்ணம் அதிகமாக இருந்ததுன்னா நிற திட்டுக்கள் இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி செய்யலாம்? இதற்கான எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது குளியல் பொடியோ இல்லை ஃபேஸ் பேக்கோ இருக்கா? இதை நம்ம பார்க்கலாம். உஷ்ணத்தினால அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தால் நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ் குறைய ஆரம்பித்து நம்ம கொடுத்துட்ருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக குணமாகறாங்க. வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. கோடை காலம் வருது, எந்த மாதிரி உணவுகள், அதுலேயும் முக்கியமாக நீர் ஆகாரம் நம்ம சாப்பிடலாமா? நீர் ஆகாரம் எப்படி சாப்பிடணும்? இதனால பலன்கள் என்ன? வேறு என்னென்ன உணவுகள் நம்மளுடைய உடல் உஷ்ணத்தை குறைக்கிற மாதிரி நமக்கு இருக்கும்? பொதுவாக நமக்கு உடல் உஷ்ணம் அதிகமாகுதுன்னு எந்த சீசன்னாலும் சரி நிறைய பேருக்கு உடல் உஷ்ணம் இருக்கும். பொதுவாகவே நம்ம உடல்ல உஷ்ணம் அதிகமாக இருந்ததுன்னா உஷ்ணம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள், உடல் சூடு தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் இருக்கும். ஆனால் இந்த சம்மர் டைம்ல ஜென்ரலாகவே உடல் சூடு ஏற்படும் பொழுது உடலிலே நம்ம தோல்ல இருந்து ஆரம்பித்து உடல் உள்ளுறுப்புகள் வரைக்குமே அதிகமான பாதிப்புகள் வருது. அதாவது நம்ம தோலில் வந்து பார்த்தோம்னா ஒரு ட்ரைனஸ் இருக்கும், ஸ்கின்னோட டோன் வந்து ரொம்ப சேஞ்ச் ஆன மாதிரி இருக்கும், ரொம்ப ஹைப்பர் பிக்மெண்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, கருமை நிற திட்டுக்கள் இருக்கும். ஸோ இதை வந்து எப்படி செய்யலாம்? இதற்கான எக்ஸ்டர்னலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஏதாவது குளியல் பொடியோ இல்லை ஃபேஸ் பேக்கோ இருக்கா? இதை நம்ம பார்க்கலாம். அதே மாதிரி நம்ம உடலை டீஹைட்ரேஷன் ஆகாமல் இருக்கணும். நீர் சத்து கரெக்டாக வந்து மெயின்டைன் ஆகும்பொழுது உடலில் நமக்கு அந்த உஷ்ணத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் வராமல் இருக்கும். இதுவே வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய சம்மர் டைமில் ரொம்ப ஸ்வெட் ஆகிறது ஒரு சிலருக்கு இருக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உஷ்ணமாகிறது, அதிகமாக ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய பேருக்கு இருக்கும். வெள்ளைப்படுதல் பிரச்சனை நிறைய பெண்களுக்கு இருந்துகிட்டு இருக்கும். அதை தொடர்ந்து பார்த்தோம்னா ரொம்ப ஹேர் ஃபால் ஆகிறது, உடல் உஷ்ணத்தினால சீக்கிரமாக டைஜஷன் ஆகாமல், இல்லை ஒரு சிலருக்கு உஷ்ணத்தினால அடிக்கடி மோஷன் போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி அடிக்கடி போயிட்டு வந்துட்டு இருந்தால் நம்மளுடைய கட் பாக்டீரியாஸ் குறைய ஆரம்பித்து உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியே இல்லாமல் இருக்கும். அப்போது நம்மளுடைய உடல், அதாவது டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு கட் பாக்டீரியாஸ் ரொம்ப முக்கியம். அப்போ ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்து சாப்பிடணும். அதனால தான் இந்த வெயில் காலத்துலலாம் நம்ம வந்து பார்த்தோம்னா பழைய சாதம் சாப்பிடுங்க, நீர் ஆகாரம், அதில் கொஞ்சம் தயிர் சேர்த்து இல்லை மோர் கலந்து நம்ம குடிக்கும்போது உடலில் நமக்கு உடல் உஷ்ணம் ரொம்ப அதிகமாகாமல் குறைய ஆரம்பிக்கும். இப்போ இந்த நீர் ஆகாரம் யார் யாரெல்லாம் சாப்பிடலாம்? சித்த மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய மருந்துகள் வந்து நீர் ஆகாரத்தில் சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், PCOD problem இருக்குது, கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனைகள் இருக்குது. இதை எல்லாமே நம்ம சரி பண்ணுறதுக்கு நீர் ஆகாரம் ரொம்ப ரொம்ப சிறந்தது. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடக்கூடிய சில மருந்துகள் இருக்குது. அதாவது கர்ப்பப்பையில் வந்து ஃபைப்ராய்டு இருக்குது, PCOD problem இருக்குது, வெயிட் லாஸ்க்கான மெடிசன்ஸ் நம்ம வந்து ஸ்பெஷலாக கொடுத்துட்ருக்குறோம். ஸோ அந்த மாதிரி வெயிட் லாஸ்க்கான மெடிசன்ஸ் கொடுக்கும்போதும் நீர் ஆகாரத்தில் சாப்பிடுங்க. அதுவும் இந்த கோடை காலத்தில் பார்த்தோம்னா அந்த நீர் ஆகாரம் நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் அதிகமான இருக்கக்கூடிய உஷ்ணமோ ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து நமக்கு நிறையவே நம்ம குடல் பகுதியில் சேர ஆரம்பிக்கும். இந்த நீராகாரம் எப்படி நமக்கே தெரியும். நம்ம சாதம் வடித்த சாதத்தில் நம்ம தண்ணீர் விட்டு வைக்கணும். ஸோ சாதம் நல்லா நமக்கு அந்த சூடெல்லாம் போன பிறகு சாதம் வடித்து ஒரு 6-7 மணி நேரம் கழித்து நம்ம தண்ணீர் ஊற்றி வச்சுட்டு நைட் இரவு முழுவதும் அது அப்படியே இருந்துட்டு காலையில் அந்த தண்ணீரை வடித்து நம்ம குடிக்கும் பொழுது அதில் ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைய இருக்கும். நம்மளுடைய கட் ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கோடை காலத்தில் ரொம்ப ஸ்கின் ட்ரை ஆகுது, இல்லை அல்சர் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். அதாவது காரமாக புளித்த ஏப்பம் வர பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்ற ப்ராப்ளமும் நிறைய பேருக்கு வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரி ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வராமல் இருக்கிறதுக்கும், பைல்ஸ் மற்றும் ஃபிஸ்டுலா பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கிறதுக்கும், கட் ஹெல்த்துக்கும், ரொம்ப உஷ்ணம் ஆகாமல் தலைமுடி உதிர்றது, கண் எரிச்சல் ஏற்படுறது, இது எல்லாத்துக்குமே காரணம் உடல் உஷ்ணம். அப்போது அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு நமக்கு நீர் ஆகாரம் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்மளுடைய 7 உடல் தாதுக்கள்ல ரொம்ப முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா 7 தாதுக்கள்ல நமக்கு சாரம் மற்றும் செந்நீர் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது டைஜஷன் ஜூஸ், அதாவது நம்மளுடைய பிளாஸ்மா, அதில் இருக்கக்கூடிய ரெட் பிளட் செல்ஸ், இது ரெண்டுமே ரொம்ப இம்பார்ட்டண்ட். இதில் மாற்றம் முதல்ல ஏற்படும் பொழுது தான் நம்ம உடலில் சர்க்கரை நோயிலிருந்து நமக்கு பிளட் ப்ரெஷர் வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. இதை சரி செய்யணும். ஸோ முக்கியமாக இந்த சாரம் செந்நீர் 2 தாதுக்களும் நமக்கு சமநிலையில் இருக்கிறதுக்கு நீராகாரம் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே நமக்கு உஷ்ணம் ரொம்ப இருக்கும்பொழுது இந்த நீராகாரத்தோடு வேறு என்ன சேர்த்து சாப்பிட்டால் உடல் உஷ்ணம் நமக்கு வந்து சமநிலைப்படுது அப்படின்னா பாதாம் பிசின். இந்த பாதாம் பீசினை நம்ம எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இரவு நேரத்தில் சின்ன பீஸை வந்து நம்ம தண்ணீரில் ஊற வச்சிடணும். தண்ணீரில் ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் இல்லை 3/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து நீராகாரம் ஒரு 2 கிளாஸில் கலந்துடணும். கலந்துட்டு காலையில் எம்டி ஸ்டொமக்லேயே குடிக்கணும். ஸோ இதனோட பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அதிகமான உஷ்ணம் குறையும். ஒரு சிலருக்கு உஷ்ணத்தினால மவுத் அல்சர் வந்துக்கிட்டே இருக்குங்க. திரும்ப திரும்ப மவுத் அல்சர் வந்துக்கிட்டே இருக்கும். நாக்கில் வந்து புண்கள் வர்றது, தொண்டை பகுதியில் ட்ரை காஃப் வர்றது, ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும்பொழுது இதை சரி செய்யறதுக்கு நமக்கு பாதாம் பிசின் பயன்படுது. பாதாம் பீசினை நைட்டே வந்து தண்ணீரில் ஊற வச்சுட்டு காலையில் இந்த நீர் ஆகாரத்தோட கலந்து நம்ம காலையில் குடிச்சிக்கிட்டே வரும்பொழுது மலச்சிக்கல் தொந்தரவாக இருக்கட்டும், இல்லை ஆசனவாய் பகுதியில் ரொம்ப ப்ளீடிங் இருக்குன்னா அதை சரி செய்கிறதுக்கும் நமக்கு பயன்படுது.
ரொம்ப உஷ்ணம் இருக்குது, அதுக்கப்புறம் PCOD complaints இருக்குது, இதை சரி செய்யறதுக்கும் நமக்கு இந்த பாதாம் பிசின் நீராகாரத்தோடு சேர்த்து பயன்படுத்தலாம். இதை தாண்டி வேறு என்ன மருந்துகள் நம்ம நீராகாரத்தில் எந்தெந்த பிரச்சனைகளுக்கு நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருந்தால் சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து இதை சாப்பிடலாம். எப்படின்னா, சின்ன வெங்காயம் ஒரு 2லிருந்து 3 சின்ன வெங்காயம் எடுத்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி இந்த நீராகாரத்தோடய கலந்துடணும். கலந்துட்டு தினமும் காலையில் இந்த தண்ணீரை நம்ம பருகிட்டு வரணும். ஸோ அந்த வெங்காயத்தோடு சேர்த்து அந்த தண்ணீரை பருகிட்டு வரும்பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அந்த தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், ஒரு சிலருக்கு தைராய்டு கிளாண்டே ஸ்வெல்லிங் இருக்கும். நிறைய பெண்களுக்கு இந்த ட்ரீட்மெண்ட் நம்ம கொடுத்துட்ருக்கோம், சக்ஸஸ்ஃபுல்லாக குணமாகறாங்க. ஸோ இந்த வந்து நம்ம அந்த நீராகாரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன வெங்காயத்தை வந்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு அந்த வெங்காயத்தோடு சேர்த்து அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணம் குறையிறது மட்டும் இல்லாமல் தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள், தைராய்டு வீக்கம் இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறைஞ்சிட்டு வருது. அதற்கு அடுத்தது முக்கியமாக பார்த்தோம்னா நமக்கு அந்த கட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய ப்ராப்ளம் GERD சரியாகணும் அப்படின்னா ஏலாதி சூரணம் நம்ம நீராகாரத்தோடு சாப்பிட்டுட்டு வரணும். பொதுவாக இந்த ஏலாதி சூரணம் நம்ம பாலோடு தான் சேர்த்து கொடுப்போம். ஆனால் ரொம்ப அளவுக்கு அதிகமான, அதாவது ஸ்டொமக்கு உள்ளே இருக்கக்கூடிய மியூக்கஸ் லேயர் ரொம்ப புண்ணாக இருந்துச்சுன்னா இந்த ஏலாதி சூரணம் நம்ம நீராகாரத்தோடு சாப்பிடும்பொழுது நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குதுன்னு சொல்லலாம். அந்த உடல் உஷ்ணம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். இதை தாண்டி நம்மளுடைய பழைய சாதம் இதனோட சேர்ந்து கொஞ்சம் சாதமும் மோரும் சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடும்பொழுது இதில் ப்ரோபயோட்டிக்ஸ் நிறைய இருக்குது. ஏன்னா இன்றைக்கு வந்து பார்த்தோம்னா இதனுடைய மகிமை கொஞ்சம் கொஞ்சமாக நடுவில் நம்ம மறந்துட்டோம், தெரிய ஆரம்பித்து திரும்ப அதை சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ வெயில் காலங்களில் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த பழைய சாதம் நீராகாரத்தோடு சேர்த்து பழைய சாதமும் வெங்காயம் சாப்பிடும்போது இம்யூனிட்டி நமக்கு நல்லாவே ரைஸ் ஆகுது. கோடை காலத்தில் வரக்கூடிய வெப்பத்தினால் வரக்கூடிய நிறைய பிரச்சனைகள் நமக்கு ஏற்படாமல் இதன் மூலம் தடுத்து உடல், அதாவது குடல் பகுதி வந்து ஆரோக்கியமாக இருப்பதற்கு நமக்கு இந்த நீராகாரம், பழைய சாதம் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை ஃபாலோ பண்ணுங்க. கோடை காலத்தில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகள்ல இருந்து நம்ம தப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கு மருத்துவ ஆலோசனை ஏதாவது தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.